Hi students, welcome to Mmaths. ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் 3 இயல்-1 எண்ணியல் இவற்றை முயல்க கணக்கு பேஜ் நம்பர் 13. ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள். அட்டவணை முறையை பயன்படுத்தி பெருக்குக. 0.3 பெருக்கல் 0.6. இப்போ அதை நம்ம வந்து எப்படி எழுதுவோம்? 3/10ன்னு எழுதுவோமா? பாருங்க, 1 10, ஓகேவா? பெருக்கல் 1 10, அப்போ 6/10. 6 3 என்ன வரும்? 18. 18/100. 10 × 10 என்ன? 100. அப்போ இதில் நம்ம பெருக்கி காட்டும் போது 18 என்ன இருக்கணும் தனித்து நமக்கு தெரியணும், அவ்வளோதான். நம்ம கூட்டல் கழித்தல் எல்லாம் போட்டோம்ல, அந்த மாதிரி இப்போ நான் 3/10 என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு 3/10 ஃபுல்லாக இந்த இருக்குல்ல, இந்த கட்டத்தில் நிறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிறை ஃபுல்லாக ஒரு வண்ணத்தில் நம்ம வந்து என்ன பண்ணணும், கலர் பண்ணிப்போம். அங்கே என்ன இருக்குது? 3 இருக்குது. அப்போ 1 2 3 நிறைங்கிறது இது ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம், ஷேர் பண்ணணும். ஏதோ ஒரு கலர், நான் வந்து இப்போ உங்களுக்கு பென்சிலில் பண்ணுறேன், ஏதோ ஒரு கலர், ஓகேவா? லைட்டாக நீங்கள் அடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கே 6/10 இருக்குல்ல, அது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து நிறை, இது வந்து நிரலில் 6, 1 2 3 4 5 6. லைட்டாக நான் ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே பாருங்கள், நான் வந்து கலரே கொடுத்துட்டேன். ஏன்னா பென்சிலில் வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தெரியல, அதனால் நான் கலர்லேயே கொடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இதில் நம்ம வந்து இந்த ரோ காலம் சொல்லுவோம்ல, அதுதான் வந்து நிறை நிரல். இங்கே 3 ஷேர் பண்ணோமா, 1 2 3, இந்த ஃபுல்லாகவே 10, இது ஃபுல்லாகவே இந்த 10யுமே நம்ம வந்து அடிக்கணும். அப்போ இது வந்து 3 அடித்தோம், நிறை வந்து 3 அடித்தோம். நிரல் வந்து 6 அடித்தோமா, 1 2 3 4 5 6 அடித்தோமா, அந்த 6ஐயும் ஃபுல்லாக அடிச்சிட்டோம். இப்போ ஆன்சர் வந்து டிஃப்ரெண்ட் கலரில் தெரியுது பாருங்களேன். இந்த பாருங்கள், தெரியுதா? ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆகும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலரில் தெரியுதா? இதில் எத்தனை கவுண்டிங்னு பாருங்கள். இந்த ஆன்சர் இங்கே வரணும், அவ்வளோதான். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 வந்துருச்சா? இதுதான் விடை. ஏன்னா இப்போ உங்களுக்கு கலர் கொடுக்கும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இதில் தெரியும். டேரெக்டாக மல்டிபிள் பண்ணணும் அப்படின்னா 3 × 6 இருக்கா? ஓகேவா? அப்போ நிரல் நிறை இந்த பெருக்கும் போது உங்களுக்கு இந்த 18 இருக்கிறது தெரியும். அப்போ 100ல் எத்தனை ஷேர்? இப்போ 18 இங்கே தனிச்சு உங்களுக்கு தெரியுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அட்டவணை முறையில் போடுறது எப்படின்னு. இப்போ அடுத்த ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். பரப்பளவு முறையை பயன்படுத்தி பெருக்குக. 1.2 × 2.5. அடுத்த சம் வந்து பரப்பளவு முறையை பயன்படுத்தி பெருக்க சொல்லியிருக்காங்களா? இப்போ பரப்பளவு முறை அப்படின்னா என்ன? இப்போ இது ஃபுல்லாகவே ஒரு செவ்வகமாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் தனியாக உங்களுக்கு நான் அந்த பிக்சர் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது ஃபுல்லாக என்ன ஒரு செவ்வகம்.
இது ஃபுல்லாக என்ன ஒரு செவ்வக வடிவில் இருக்கா? இது வந்து நீளம், இது வந்து அகலமாக இருக்கா உங்களுக்கு? இப்போ இந்த 2ங்கிறது என்ன? 10ல் 1. இந்த 2ங்கிறது 10ல் 1. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த முழு செவ்வகம் இங்கே 1 இருக்குது, அதனால நான் முழு செவ்வகம் போட்டுட்டேன். இதில் வந்து சைடில் இந்த சின்னதாக ஏற்கனவே நீங்கள் வந்து இந்த கூட்டல் பெருக்கல் பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு புரியும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த படம் எப்படி வந்ததுன்னு தெரியணும்ல. இப்போ பாருங்கள், இந்த 1 போட்டாச்சு. இப்போ இந்த 2 இருக்கா இங்கே, அந்த 2க்கு பதிலாக தான் இங்கே நம்ம சைடில் இருந்து சின்னதாக நம்ம போடுவோம்ல. ஓகேவா? இப்போ தெரியுதா? அவங்களே போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே ஒன்று ஃபுல்லாக போட்டுட்டு இங்கே 2 தனியாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? இந்த 1 2 ஃபுல்லாக போட்டிருக்காங்களா? திரும்ப இப்போ என்ன பண்ணியிருக்காங்க? 2, இந்த 2 என்ன இருக்குது? 2. அப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்? 2ஆக பிரிங்க. 2ஆக என்ன பண்ணியாச்சு? பிரித்தாச்சு. திரும்ப இது பாருங்கள், 5 வந்திருக்கு. 10ல் 1. இங்கே என்ன பண்ணோம்? 2 இது ஃபுல்லாக போட்டோமா? அப்போ திரும்ப 2ஆக பிரித்தோமா? திரும்ப 5 போடும்போது இங்கே வந்து ஸ்மால் ஸ்மால் கோடாக கொஞ்சமாக 5 இது நம்ம போடுவோம். 1 2, ஒரு பாகம் பிரிஞ்சிருச்சு, 2 பிரிஞ்சிருச்சு, 3 4 5, 1 2 3 4 5. ஓகேவா? இப்போ இந்த பிக்சர் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அந்த பிக்சர் இது மாதிரி தான் இந்த பிக்சர் வந்து இங்கே போட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ இதில் எப்படி பெருக்கி விடை காட்டுறதுன்னு பார்ப்போம். நம்ம இப்போ நார்மலாக மல்டிபிள் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, அதை பெருக்கிறோம். 5 2 10. ஓகேவா? பாக்கி 1 இங்கே வருமா? 1 5 5 6. சரியா? 2 2 4, 1 2 2 0 ஆகிடும். 6 + 4 10க்கு 0. இங்கே நான் 1 போட்டிருக்கேன். ஓகேவா? 1, மீதி இங்கே 1, 2ஓட கூட்டினோம்னா 3. இங்கே 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா விடை 3. என்ன வந்திருக்கு? விடை 3 வந்திருக்கு. அதை இங்கே எப்படி காட்டுவீங்க? ஏன்னா பிக்சர் வந்து நம்ம அவங்களே வந்து கொடுத்துட்டாங்க, பெருக்கி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இது எப்படி, இது என்னென்ன, இதில் எப்படி 3 வரும் அப்படிங்கிறத காட்டுவோம். இப்போ பாருங்கள், முழு எண் இங்கே பாருங்கள், முழு எண் இருக்குல்ல, அப்போ இந்த முழு எண் எத்தனை இருக்குது? 1 2. முழுசாக உள்ள பாக்ஸ் எத்தனை இருக்குது? 2 இருக்குது. ஓகேவா? அந்த முழு எண் 2 எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது இப்போ அந்த புள்ளி இருக்குல்ல, இதுக்கப்புறம் உள்ள எண்ணை நம்ம என்ன சொல்லுவோம்? 10ன்னு சொல்லுவோமா? அதாவது என்ன, வெறும் 10ன்னு சொல்ல மாட்டோம். 1ல் 10, 1ல் 100. அடுத்து வர என்ன 1ல் 100ன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், அந்த கொஞ்சம் பெரிய கோடெல்லாம் நம்ம 10ன்னு எடுத்துப்போம். பாருங்கள், எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 9 இருக்குது. என்ன சொன்னேன்னா 10ன்னு சொன்னேன்னா, அப்போ 10ல் எத்தனை இருக்குது? 9 இருக்குது. சரியா? இந்த சின்ன சின்ன கட்டம் இருக்குல்ல, இதை வந்து நம்ம 100ன்னு எடுத்துக்கணும். என்னென்னு எடுத்துக்கணும்? 100ன்னு எடுத்துக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10.
அப்போ 100ல் எத்தனை இருக்குது? 10 இருக்குது. இப்போ இது மூணையும் நம்ம கூட்டும்போது நமக்கு 3 விடை வரணும். அது தான் இந்த பிக்சரில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா இது ஒரு கலர், இது ஒரு கலரில் ஷேர் பண்ணிவிட்டு இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு கலர் கொடுத்துட்டு இதை ஒரு கலர் வேணால் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஏன்னா பிக்சர் அவங்க ஃபுல்லாகவே பெருக்கி காட்டிட்டாங்க. இப்போ 2 + 9/10ங்கிறத நீங்கள் எப்படி எழுதுவோம்? 1 10 0.9ன்னு எழுதுவோம். அடுத்தது 100 10/100ங்கிறது 1 10 100. ஓகேவா? 0.10ன்னு வரும். இப்போ இதை நம்ம கூட்டலாம். இதை நம்ம கூட்டும்போது 2 புள்ளி இங்கே என்ன இல்லையா, அதனால் 0ன்னு வச்சுக்கோங்க. 0.9. சரியா? 0.10. இப்போ இது கூட்டும்போது 0 9 + 1 10 ஆகிடும். இங்கே 3 2ஓட 1 கூட்டும்போது 3, இங்கே புள்ளி. அப்போ விடை நமக்கு 3 கிடச்சிருச்சா? இப்போ உங்களுக்கு புரியுதா? இந்த பாக்ஸில் அப்போ என்ன இருக்குது? 3 கரெக்டாக இருக்குது. நம்ம தனித்தனியாக வேணால் நீங்கள் கலர் அடித்து மென்ஷன் பண்ணி காட்டலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த இவற்றை முயல்க கணக்கை பார்க்கலாம். பேஜ் நம்பர் 14 உள்ள இவற்றை முயல்க கணக்கை பாருங்கள். 2.35 × 10, அதை எப்படி பெருக்கி காட்டியிருக்காங்க பாருங்கள். அதாவது 1 10 100. அப்போ இந்த எண்ணை எழுதிட்டு புள்ளி இல்லாமல் எழுதிட்டு 100 நம்ம கீழே போட்டுறணும். இன்ட்டு 10. சரியா? இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் என்னவாயிடும்னா கேன்சல் ஆகிடும். இப்போ 235/10 எப்படி போடுவீங்க? திரும்ப புள்ளியில் காட்டணும். 1 10 எங்கே வருது? 5க்கு இடையில. அப்போ 23.5ன்னு நம்ம பண்ணணும். அப்போ உங்கள் ஒரு இதை என்ன எடுத்துக்கிட்டு எத்தனை போட்டு காட்டியிருக்காங்கன்னா அவங்க ஒரு 3 இது 100 இதெல்லாம் போட்டு காட்டியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், 100ஆல் இங்கே பாருங்கள், 100ஆல் பெருக்கியிருக்காங்களா? 100ஆல் பெருக்கும்போது என்ன விடை வரும்? இங்கே ஏற்கனவே ஒரு புள்ளி இருக்குது, 1 10 100. அப்போ 100 கீழே போட்டு அந்த எண்ணெய் அப்படியே எழுதினோம்னா இந்த சைஃபரும் இந்த சைஃபரும் கேன்சல் ஆகிடும். 235 அப்படியே எடுத்து நீங்கள் எழுதிக்கணும். சரியா? இப்போ புள்ளியிலே எல்லாம் வந்திருக்கிறதுனால புள்ளிக்கு அப்புறம் ஒரு 0 போட்டுக்கோங்க. அந்த 0வுக்கு மதிப்பு கிடையாது. 235 தான் விடை. அதே மாதிரி 2.35 × 1000 பண்ணி காமிச்சிருக்காங்களா? இப்போ 235/1000 100 1 10 100, அந்த 100 இங்கே வரும். சரி, இந்த ரெண்டு சைஃபரும் இந்த ரெண்டு சைஃபரும் உங்களுக்கு அடிபட்டு போயிடும். இதோட ஒரு 0 ஒன்று சேர்ந்துக்கும். 235ஓட ஒரு 0 ஒன்று சேரும்னு சொன்னோன்னா புள்ளி 0 மதிப்பு மாறாமல் அப்படியே காமிக்கணும். 0.6 × 10 ஒன்று போட்டு காமிச்சிருக்காங்க. 1 10, அப்போ 10ஆல் கீழே எழுதிக்கணும். 10ம் 10மே என்ன ஆகிடும்? இங்கே அடிபட்டு போயிடும். இங்கே பாக்கி இருக்கிற விடை என்ன? 6. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி இதையும் இதையும் வந்து அவங்க போட சொல்லியிருக்காங்க.
ஓகேவா? 7.63 இன்ட்டு 10 ஈக்குவல் டு டேஷ் கொடுத்துருக்காங்க. 1 10 100. அப்போ 763ன்னு எழுதிட்டு பை 100 இங்கே நம்ம போடணும். இன்ட்டு 10. இந்த சைஃபரும் இந்த சைஃபரும் கேன்சல் ஆகிடும். சரியா? திரும்ப 763 பை 10 இருக்கும். இப்போ நீங்கள் புள்ளி வைக்கலாம். 1 10. ஓகேவா? இப்போ விடை என்ன? 76.3. அதை எடுத்து நம்ம டேஷில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம் நம்ம புக்கில். இப்போ பாருங்கள், 1 10 100. அதே மாதிரி 763 எழுதி 100 எடுத்து கீழே போடுங்க. இங்கே 100 இருக்கா? இந்த 100 100மே அடிபட்டு போயிடும். 1 இருந்தாலும் அதுக்கு நமக்கு பெருக்கும்போது அதே எண்ணெய் தான் வரும். ஸோ அதனால் சில நேரம் என்ன பண்ணுவோம், சைஃபர் ரெண்டு சைஃபரும் கேன்சல் ஆகிட்டு நம்ம சொல்லுவோம். இங்கே இருக்கிறது 763, 763.0. இப்போ 763 தான் விடை. புள்ளி சைஃபர் இருந்தால் புள்ளிக்கு அப்புறம் சைஃபர் மட்டும் வந்திருக்கிறதுனால அது மதிப்பு இல்லை. சரி, அடுத்தது 1 10 100. அப்போ 763 பை 100 இன்ட்டு 1000 எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு சைஃபர், இதில் ரெண்டு சைஃபர் அடிபட்டு போயிடும். இப்போ 763ஓட இந்த சைஃபரை நம்ம பெருக்கிக்கிட்டோம்னா இதுதான் வந்து நமக்கான விடை. சரியா? இப்போ இதையும் நம்ம என்ன பண்ணலாம், புள்ளி வச்சு ஒரு 0 நம்ம சேர்த்துக்கிட்டாலும் இதே மதிப்பு தான். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். ஓகேவா? நம்ம எடுத்து இதில் எப்படி விடை எழுதி காமிச்சாங்களோ அதே மாதிரி இந்த எண்களை வச்சு நம்ம எழுதி போட்டிருக்கோம். அடுத்தது 0.6 இன்ட்டு இங்கே 10, இங்கே 100, இங்கே 1000 கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இப்போ 0.6 இன்ட்டு 100, இப்போ இங்கே 1 10, அப்போ 6 பை 10 இன்ட்டு 100 இருக்கும். இது எப்படி போடலாம்? 0வும் 0வும் கேன்சல் ஆகிடும். இப்போ 6 இன்ட்டு 10 என்ன வரும்? 60 வரும். சரியா? அடுத்த கணக்கு பாருங்கள். இந்த கணக்கை எடுத்து எழுதிட்டு போடலாம். ஓகே, இங்கே பாருங்கள், 1 10 100 1000 வருது. அப்போ அந்த எண்ணை எடுத்து அப்படியே எழுதிருங்க, புள்ளி இல்லாமல். கீழே வந்து 1000 நம்ம எழுதிடணும், இன்ட்டு 10. இந்த ஒரு சைஃபரும் ஒரு சைஃபரும் தான் கேன்சல் ஆகும். இப்போ இங்கே கீழே 100 இருக்குது. இப்போ 1 10 100ங்கிறது புள்ளி. அப்போ பேலன்ஸ் இருக்கிற இந்த எண்ணை எடுத்து நீங்கள் எழுதிடணும். கீழே என்ன இருக்கும்? எதுவுமே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா 100 தான் நம்ம புள்ளி வச்சாச்சு. அப்போ விடை என்ன வரும்? இதுதான் வந்து அதுக்கான விடை. அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி இதே 1000 தானே எல்லாத்துக்குமே வரும் உங்களுக்கு. 6 3 2 3 7 பை 1000. இதுவும் அதே மாதிரி தான், 6 3 2 3 7 பை 1000 இன்ட்டு இங்கே ஒரு 1000 இருக்குது, இங்கே என்ன இருக்குது? 100 இருக்குது. இந்த ரெண்டு சைஃபரையும் இந்த ரெண்டு சைஃபரும் நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா பாக்கி இருக்கிறது என்ன எடுத்து எழுதுங்க. கீழே 10 இருக்குமா? அந்த எண்ணு கீழே 10 இருக்கும். அப்போ இதை 1 10ன்னு புள்ளி வச்சோம்னா 3க்கும் 7க்கும் இடையில வரும். பாக்கி இருக்கிற எண்ணெய் எடுத்து நீங்கள் அப்படியே எழுதிட வேண்டியது. இப்போ விடை என்ன கிடச்சிச்சு? 6323.7. அதை அந்த டேஷில் எடுத்து ஃபில் பண்ணிடணும். அடுத்தது பாருங்கள், 1000மும் 1000மும் அடிபட்டுடும். இருக்கிறது என்ன? 6 3 2 3 7. இந்த எண் மட்டும்தான் இருக்குது. அதை எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க.
ஓகே, நமக்கு கிடைச்ச ஆன்சர்ஸ் எல்லாம் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ பாருங்கள், அதில் கிடைச்ச விடை, இங்கே கிடைச்ச விடை. நம்ம இங்கே புள்ளிக்கு அப்புறம் இது கூட ஒரு 0 ஆட் பண்ணாலும் என்னது, அதுக்கு வந்து 7க்கு அப்புறம் உள்ள 0க்கு மதிப்பு கிடையாது. இங்கே நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள்லேயே இந்த மாதிரி போட்டு காமிச்சதுனால இங்கே நம்ம புள்ளி 0 சேர்த்துக்கிட்டோம். அதே மாதிரி இங்கே 0, இந்த புள்ளிக்கு அப்புறம் உள்ள 0க்கு வேல்யூ கிடையாது. அப்போ நம்ம விட இது மட்டும்தான். இப்போ 0.6 இன்ட்டு 1000மா, இது 1 10ல் புள்ளி இருக்கப்போ 6/10. இந்த 0வும் இந்த 0வும் கேன்சல் ஆகிடும். 6 அப்படியே எழுதுங்க, இங்கே 2 0 இருக்குது. அப்போ விடை எவ்வளோ? 600. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, 6 60 600. Okay students, thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.